நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப நல்ல மியூசிக்கல் நாலேஜோட வேறொரு மாநிலத்திலேருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் ரொம்பவும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அவங்க இந்த வாரம் நடக்கிற ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்டில் சித்ராமாவுடைய ஒரு மெகா ஹிட்டான பாடலை எடுத்ததை அப்படியே அவங்கள மாதிரி செம சூப்பராக பாடி அசத்திருக்காங்க. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே இது ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸாக இருந்ததுன்னு சொல்லி நம்ம THANSEERA அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதை வழக்கம் போல நம்ம ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஹீரோயினான நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் சிங்கர் சீசனுடைய போட்டியாளர்கள் டைட்டில் வின்னர்களான மூக்குத்தி முருகன், அரவிந்த் ஆகாஷ், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா மற்றும் கௌதம்னு பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மற்ற சீசன் சீனியர்ஸ் போட்டியாளர்களோடு சேர்ந்து 80s மற்றும் 90ஸ்ல வெளிவந்த எவர்கிரீன் ரேடியோ ஹிட்ஸ் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கிற நம்ம THANSEERA அவர்கள் இந்த வாரம் நடக்கிற ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல சரத்குமாரனுடைய மானஸ்தன் படத்துல எஸ் ஏ ராஜ்குமாரனுடைய இசையில ஹரிஹரன் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில என்ற பாடலை எடுத்து அது சூப்பர் சிங்கருடைய திறமையான போட்டியாளரான ராஜகணபதியோடு சேர்ந்து ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி ஆத்திருக்காங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இந்த வாரத்தினுடைய சிறப்பு விருந்தினரான Kushboo மற்றும் இதுல இருக்க முக்கிய நடுவர்களான Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது சித்ராமா அவர்கள் பாடினதிலே ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாடலை நீங்க சர்வசாதாரணமா பாடிருக்கீங்க. இந்த பாடலை உங்க குரல்ல கேட்கறதுக்கு ரொம்பவே இனிமையா இருந்ததுன்னு சொல்லி நம்ம THANSEERA அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமா நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்ப அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க தன்சீராவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல சித்ராமாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்ப இனிமையா பாடி அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கண்கலங்க வச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.